கிண்டலா பண்றீங்க? மாணவியின் பதிலால் அதிர்ந்து போன நெட்டிசன்கள். யார் ஒருவரை பார்த்தாலும் முதலில் நமக்கு ஈர்ப்பது அவர்களின் முகம்தான். பின்னர்தான் அவர்களின் பேச்சுக்கள், நடை, உடை, பாவனைகள். கண்ணியமாகவும் அழகான தோற்றத்தில் இருப்பவர்கள் மீது நம்மளை அறியாமல் மரியாதையும் பார்வைக்கு அழகாக தோன்றுபவர் மீது ஈர்ப்பும் எழுவது இயல்புதான். ஒரு சிலரை திரும்பி திரும்பி பார்க்க தோன்றிக் கொண்டே இருக்கும். அதே சமயம் ஒரு சிலரை பார்த்தவுடன் குண்டாகவும் பல்வரிசை எடுப்பில்லாமலும் கருப்பு நிறத்திலும் முகத்தில் வசீகரம் இல்லாமலும் உடைந்து போகும் அளவுக்கு மெலிந்த நிலையிலும் இருப்பவர்களை பார்த்தால் உருவக்கேலி செய்தவாறு நாம் அவர்களிடம் பேசுவதை தவிர்த்து ஒரு புன்னகையுடன் கடந்து போய்விடுவோம். இந்த உலகத்தில் இறைவன் படைப்பில் எந்த ஒரு உயிர்களும் 100% அழகாக இருப்பதில்லை. ஏதோ ஒரு குணத்திலும் முக தோற்றத்திலும் உடல் தோற்றத்திலோ ஒரு சில குறைகளை வைத்துதான் இந்த பூமியில் இறைவன் நம் அனைவரையும் படைக்கிறார். இந்த நிலையில் மனிதனாக பிறப்பதே ஒரு பெரிய பாக்கியம் என்ற நிலையில் ஒருவரின் நிறம், உடல் வாகு, உயரம் ஆகியவற்றை பற்றி கேலி பேசுவது என்பதும் அவர்களின் மனம் நோகும்படி, அவர்களின் காதுகளுக்கு கேட்கும்படி உருவக்கேலி செய்வது, அவர்களை பார்த்து நக்கலாக சிரிப்பது வன்முறைக்கு ஈடானது என தெரிவிக்கின்றனர். அதே போன்று எந்த ஒரு குழந்தையும் பிறக்கும் போது அழகாகத்தான் பிறக்கிறது. அது பின்னாளில் அவர்கள் வீட்டில் உள்ளவர்களின் ஜீன்களில் உள்ளவாறே அவர்களின் முகம், உருவம், உடல் வடிவமைப்பு மாறும். மேலும் ஒரு சில குழந்தைகளுக்கு தவறான உணவு பழக்க வழக்கங்களால் ஒபிசிட்டி எனப்படும் உடல் பருமனோடு ஹார்மோன் பிரச்சனைகள் ஏற்பட்டு உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். என்னவாக இருக்கட்டும், முதலில் ஒருவரை பார்த்து உருவக்கேலி செய்வதையும் அவர்களை மனதார இது குறித்து பேசி மன நோகும்படி செய்யக்கூடாது என்பதற்கு இந்த மாணவி உதாரணமாக இருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவியின் தோற்றம் குறித்து சமூக வலைதளங்களில் உருவக்கேலி செய்யப்பட்டும் கிண்டல் செய்யப்பட்டும் நெட்டிசன்கள் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் பதிவிட்டதற்கு அந்த மாணவி துணிச்சலாக பதிலடி கொடுத்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாரதிய ஜனதா ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த மாநிலத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் சமீபத்தில் வெளியானது. இதில் பிராச்சி நிகாம் என்ற மாணவி 98.50% பெற்று மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்து பெற்றோருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவர் முதலிடம் பிடித்தவுடன் எப்போதும் போன்று அவரது பேட்டி மற்றும் புகைப்படங்கள் ஊடகத்திலும் சமூக வலைதளங்களிலும் ஒளிபரப்பப்பட்டது.
அப்போது அந்த மாணவி பிராச்சிக்கு முகத்தில் ரோமங்கள் அதிகம் இருப்பதால் ஆண்களை போன்று அவருக்கு லேசான மீசை வளர்ந்துள்ளது. பிராச்சியின் தோற்றம் குறித்து சமூக வலைதளங்களில் பலர் கிண்டல் செய்தும் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் செய்தனர். இந்த வீடியோ இணையத்தில் வெளியான நிலையில் அதற்கு அந்த மாணவி பிராச்சி நிகாம், என் புகைப்படத்தை பார்த்து சமூக வலைதளங்களில் ஒரு சிலர் கிண்டல் செய்தாலும் பரவாயில்லை, அதனை புறந்தள்ளிவிட்டு அதே இணையத்தில் என்னை வாழ்த்திய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் என பதிவிட்டிருக்கிறார். மேலும் ஒரு சில உருவக்கேலி கிண்டல்கள் தன்னை பெரிதாக பாதிக்கவில்லை என்றும், மதிப்பெண்கள் தான் முக்கியமே தவிர என் தோற்றம் அல்ல என்றும், கிண்டல் செய்பவர்கள் அந்த பணியை மீண்டும் தொடருங்கள் என்றும் கூறியிருக்கிறார். அதற்காக தான் ஒருபோதும் கவலைப்பட மாட்டேன் என தெரிவித்த பிராச்சி, தோற்றத்திற்காக Chanakya ரே கிண்டல் செய்யப்பட்டுள்ளார், அதெல்லாம் அவரை பாதிக்கவில்லை என்றும் உருவக்கேலி செய்த நெட்டிசன்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்.